Tamil சினிமாவில் இளம் காதலர்கள் என அழைக்கப்பட்ட ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சைந்தவி தம்பதியினரின் தனிப்பட்ட வாழ்க்கை சமீபத்தில் பரபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் தன்னை தொடர்படுத்தி சமூக வலைதள வாசகர்களுக்கு நடிகை திவ்ய பாரதி தற்போது நேரடியாக பதிலளித்துள்ளார். ஜி.வி. பிரகாஷ் Tamil சினிமாவில் தனக்கென ஒரு இசைத்தளத்தை உருவாக்கியவர். இதனை அடுத்து நடிகராக இடம் பிடித்த அவர் பாடகி சைந்தவியை காதலித்து இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினரின் உறவு கடந்த பத்தாண்டுகளாக பலருடைய மனங்களையும் கவர்ந்திருந்தது. இந்த நிலையில் ஜி.வி. பிரகாஷ் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமீபத்தில் ஒரு உருக்கமான பதிவினை வெளியிட்டிருந்தார். அதில், நான் சைந்தவியுடன் கடந்த சில மாதங்களாகவே பிரிந்து வாழ்ந்து வருகின்றேன். இது ஒருவரையொருவர் விரும்பி எடுத்த முடிவு. தயவு செய்து தனி மனித வாழ்க்கையை மதியுங்கள் என தெரிவித்தார். இந்த நிலையில் அவர்களின் பிரிவுக்கு காரணமாக வேறு யாராவது உள்ளார்களா என்ற கேள்வியும் வதந்திகளாக சமூக வலைதளங்களில் பரவத் தொடங்கியது. அதற்கு சிலர் திவ்ய பாரதி தான் இந்த தம்பதியினரின் பிரிவுக்கு காரணம் என கூறினர். இதற்கு ஏற்ற வகையில் திவ்யா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு தகவலினை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், சமீப நாட்களாக என்னுடைய பெயரை இழுத்து கூறும் வதந்திகள் பல்வேறு சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. உண்மையில் ஜி.வி. பிரகாஷ் மற்றும் சைந்தவியின் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பிரிவிற்கும் எனக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை என்று கூறியிருக்கின்றார்.